வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப இந்த TEST BATCH பத்தின டீடைல்ஸ் நான் வந்து சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி இவங்க யாருன்னு சொல்லிடுறேன். என்னுடைய ஓன் சிஸ்டர் தான் இவங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம யூடியூப் சேனல்ல சில வீடியோஸ் போட்டிருக்காங்க. இவங்களுக்கும் ஒரு டவுட் இந்த TEST BATCH பத்தி. அதே நேரத்துல இந்த TEST BATCHல இது ஒண்ணு காமிச்சிருக்கேன் பாருங்க, தேர்வில் வெற்றி பெறவில்லை என்றால் நூறு சதவீத வாபஸ். இதுவும் இவங்களுக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு. இது எப்படி பாசிபிள், என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதை பத்தி நாம டிஸ்கஸ் பண்ண போறோம். உங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருந்து இவங்க வந்து கேட்க போறாங்க. இவங்க கேட்கறது உங்களுடைய குரலா இருக்கும். வாங்க.
ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நீங்க TEST BATCH பத்தி ஃபர்ஸ்ட் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க. நிறைய பேர் நிறைய டவுட் வந்து கேட்குறாங்க அப்படின்லாம் சொல்றீங்க. அதனால ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிருங்க, அதுக்கப்புறம் வந்து நம்ம பார்க்கலாம்.
TEST BATCH அப்படின்னு சொன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். சார், ஒரு கொஸ்டின் வந்து அனுப்புவாங்க. ஒன்னு ஆஃப்லைன்ல வந்து புக்கா அனுப்புவாங்க, புக்லெட்டா அனுப்புவாங்க. நம்ம டெஸ்ட் எழுதி ஓஎம்ஆர்ல வந்து பார்த்தீங்கன்னா எழுதி அனுப்புற மாதிரி இருக்கும், எவாலுவேட் பண்ணி கொடுப்பாங்க. இது ஒரு மெத்தட் இன்ஸ்டியூட்ல நடக்கிறது. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஃப்லைன் இல்லாம ஆன்லைன்ல பிடிஎஃபா உங்களுக்கு மெட்டீரியல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வரும். அதை பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா டெஸ்ட் கண்டக்ட் ஆகும். ஓஎம்ஆர்ல எழுதி நீங்க கொடுத்தா எவாலுவேட் பண்ணுவாங்க. நம்ம யூஸ் பண்றது ஆன்லைன் மெத்தட். அது எப்படின்னு கேட்டா டெலிகிராம்ல உங்களுக்கு பிடிஎஃப் வந்துடும். நல்லா கவனிச்சுக்கோங்க. என்னென்ன கிடைக்கும்னு நான் மொதல் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ் வந்துடும். தமிழ்ல இங்கிலீஷ்ல ரெண்டுதுலயுமே மெட்டீரியல் இருக்கும். பொது தமிழ் பொது அறிவு test batch, group one, group two, group four எல்லாத்துக்குமான TEST BATCH தான். ஓகே, ஸோ அப்போ நம்ம வந்து இப்போ TNPSC பொறுத்த வரைக்கும் நீங்க மொதல் எழுதிருப்பீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஒன்னுக்கு ஒரு ஸ்டாண்டர்ட்ல பொது அறிவு இருக்கும். அதுக்கப்புறம் குரூப் ஃபோரு, குரூப் டூ இதுக்கு எல்லாத்துக்குமே மாறும். இப்போ அப்படி கிடையாது, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் போயிட்டு இருக்கு. சிலபஸும் ஆல்மோஸ்ட் சேம். அப்ப வந்து விஏஓ தனியா இருந்துச்சு, குரூப் ஃபோர் தனியா இருந்துச்சு, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சிலபஸ் மாதிரி இருந்துச்சு. இப்ப எப்படி வந்து எப்படி கொண்டு வந்திருக்காங்க டிஎன்பிஎஸ்சினா, நூறு கொஸ்டின் லாங்குவேஜ் இருக்கும், மொழி. குரூப் ஃபோர்னா தமிழ் மட்டும் தான் இருக்கும். குரூப் டூனா இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுலயுமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான். ஒன்னு ஜென்ரல் இங்கிலீஷ் ஜென்ரல் ஸ்டடிஸ், இல்லைன்னா ஜென்ரல் தமிழ் ஜென்ரல் ஸ்டடிஸ், இப்படி எடுத்துக்கலாம். ஸோ அப்ப நமக்கு நூறு கொஸ்டின் வந்து தமிழா மாறிடுச்சு. அடுத்தது மொதல் வந்து குரூப் ஒன்ல ஐம்பது கொஸ்டின் வந்து மேக்ஸ் இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது. எல்லா எக்ஸாமுக்குமே இருபத்தஞ்சு மேக்ஸ், எழுபத்தஞ்சு ஜிஎஸ், நூறு வந்து பாத்தீங்கன்னா லாங்குவேஜ். ஸோ இதுல குரூப் ஒன்னுக்கு மட்டும் இருபத்தஞ்சு மேக்ஸ், நூத்தி எழுபத்தஞ்சு கொஸ்டின் வந்து ஜிஎஸ். ஸோ இப்போ நம்ம பண்ண போறதே வந்து ஜிஎஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து தான், ஜிஎஸ் தமிழ் எல்லாத்துக்கும் சேர்த்து தான். நமக்கு ஒரே ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஜாபுக்கு போனா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான பேட்ச் தான் இது. இது வந்து புதுசா இப்பதான் ஃப்ரெஷ்ஷா படிக்க வர்றேன் அவங்களுக்கும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ உன்னைய மாதிரி உங்களை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹோம் மேக்கர்ஸ், இல்லத்தரசிகள் அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் ஆகும். ஏன்னா நீங்களும் படிக்கிறீங்க அண்ட் நம்மளோட சைட் பை சைடு வந்து டீம்ல உட்காந்து கொஸ்டின்ஸ் எவாலுவேஷன் ப்ரிப்பரேஷன் எல்லாமே பண்றீங்க. நல்ல விஷயம். ஜாப் போறவங்க, ஜாப் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ்னா ஃபுல் டைம் பண்றவங்களால கொஞ்சம் கஷ்டம். ஆனா பார்ட் டைம் படிக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸி. பார்ட் டைம் போயிட்டு வந்துட்டேன்ப்பா, நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, என்ன சார் பண்ணேன்னு கேட்கும்போது இந்த பேட்ச் உங்களுக்கான பேட்ச். எல்லா கொஸ்டின் பேப்பருமே வந்து இரநூறு மார்க் இருக்கும், இரநூறு கேள்விகள் இருக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் ஹாலில் உட்கார்ற ஃபீல் உங்க வீட்லயே கிடைக்கும். ரைட்டா? இதுக்கு வந்து நான் முதவே சொல்லிடுறேன், இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்னாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலாம் last date to joining this batch, right? சரி, இது வந்து இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு இதுலேயுமே இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு வாரத்துக்கு இது வந்து நான் ஏற்கனவே நான் ரெண்டு மூணு வீடியோல சொல்லிட்டேன் கண்ணா. ஸோ அதனால நான் வந்து திருப்பி திருப்பி அதை சொல்ல விரும்பலை. ஒரு ஆறு நாள், ஒரு வாரத்துக்கு ஏழு நாள், ஆறு நாள் நீங்க வந்து மெட்டீரியலை வச்சு கிளாஸை கவனிச்சு படிக்கணும். அதுக்கப்புறம் ஏழாவது நாள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட் வந்து நீங்க அந்த வாரம் படிச்சிருப்பீங்கல்ல என்னென்ன சப்ஜெக்டோ அதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் வரும், நீங்க எழுதணும்.
அப்ப நீங்க வந்து இன்ஸ்டியூட்ல எப்படி நம்ம வாரம் ஃபுல்லா போறோமோ அதே மாதிரி நம்ம வீட்ல இருந்து படிக்கிறது.
புரியுதா? ஆமா,
இன்ஸ்டியூட் போகாம நம்ம ரூமை இன்ஸ்டியூட் மாதிரி மாத்தணும், அவ்வளவுதான்.
சிம்பிள், அதே தான். அதாவது கான்செப்ட் என்னன்னா இன்ஸ்டியூட்டா உங்க வீட்டுக்குள்ள கொண்டு வர்றோம்.
இப்ப ஹோம் மேக்கர்னா சண்டே சண்டே நம்ம கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அந்த ரிவிஷன் பண்ற மாதிரி வாரம் ஃபுல்லா படிச்சதை அந்த ஒரு நாள் ரிவிஷன் பண்ணி நம்ம டெஸ்ட் எழுதுற மாதிரி இருக்கும்.
கரெக்ட். ஸோ இது எப்படின்னு கேட்டா பிடிஎஃபா நம்ம வந்து கொடுத்துருவோம்.
ஓகே, நல்லது.
ஓகே, ஸோ பிடிஎஃபா கொடுக்கறதுனால இப்ப சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ இப்போ உங்களுக்கே எடுத்துக்கிட்டீங்கன்னா காலையில ஃபுல்லா வேலை இருக்கும்.
ஆ,
சண்டே கூட வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அப்பதான் வந்து ஏதாவது ஒரு ருசியா வந்து சம் சாப்பிடணும் அது இதுன்னு இருக்கும். வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் இருப்பாரு. ஸோ அப்ப வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு குழந்தைக்கு எல்லாத்துக்குமே பார்க்கணும். இப்ப கை குழந்தைலாம் நீங்க வச்சிருக்கீங்க, அதெல்லாம் பார்க்கணும்னா வந்து கொஞ்சம் கஷ்டம். சண்டே கூட கஷ்டமா இருக்கும்.
வேலை சண்டே தான் அதிகமா இருக்கும் ஹோம் மேக்கருக்கு.
ஆமா, உண்மையிலேயே வேலை வந்து சண்டே தான் அதிகமா இருக்கும். இப்ப அதை சால்வ் பண்ண என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா, இப்ப சண்டே கூட காலையில டெஸ்ட் கிடையாது. இப்ப நம்ம எக்ஸாம் எப்ப நடக்கும்னா ஒன்பதரை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும். மூணு மணி நேரம், பத்தரை பதினொன்றரை பன்னெண்டரை பன்னெண்டரை வரைக்கும் நடக்கும்.
ஆமா
ரைட்டா? அதுக்கப்புறம் கால் மணி நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுக்காக அந்த டேலி பண்றதுக்காக கொடுத்துருப்பாங்க. இவ்வளவுதும் இருக்கு. ஆனா நம்ம வந்து பிராக்டிஸ்க்காக வந்து என்ன பண்றோம்னா, நீங்க ஃப்ரீயா இருக்கக்கூடிய டயத்துல, இப்ப உங்க வீட்டுல ஒரு டைம் ஃப்ரீயா இருக்கும், இன்னொருத்தர் வீட்டுல மாறும்.
ஆமா,
ஸோ அப்ப ஒரு மூணு மணி நேரம் அந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஒரு மூணு மணி நேரம் எந்த டைம் நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்போ உட்காந்து டெஸ்ட் எழுதுங்க.
நமக்கு எந்த டைம் ஃப்ரீயோ அந்த டைம்ல எழுதுற மாதிரி எல்லாருக்கும்.
ஆமா, சிம்பிள்.
எல்லாரும் ஒரே மாதிரி நம்ம ஜாயின் பண்ண முடியாது. அதனால எல்லாருக்கும் அவங்கவுங்க கன்வீனியன்ட்ல.
ஆமா, இன்னொரு டவுட் நிறைய பேர் நீங்க கேட்க வேண்டியது நானும் கேட்கிறேன். சார் கிளாஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கீங்களே, அந்த கிளாஸ் எல்லாம் நாங்க எப்போ வேணாலும் பாத்துக்கலாமா அப்படின்னு கேட்டா தாராளமா எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். அதாவது இதெல்லாத்தையும் நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டே வரக்கூடாது. நீங்க வந்து எப்படின்னா, இப்ப ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து நமக்கு ஆரம்பிக்குது. இந்த ஸ்கெடியூல் நான் வந்து எடுத்துடுறேன். இந்த ஸ்கெடியூல்ல பாத்தீங்கன்னா வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி ஆரம்பிக்குது. ரைட்டா? இப்ப ஜனவரி ஒன்னாம் தேதி கொஞ்சம் தள்ளி இருங்க, தெரிய மாட்டேங்குது. ஜனவரி ஒன்னாம் தேதியில இருந்து ஆறாம் தேதி நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு நீங்க இருக்கு. இந்த ஆறு நாள் என்ன நீங்க வந்து படிச்சீங்களோ, என்ன கிளாஸ் கவனிச்சீங்களோ அதை வச்சு ஏழாவது நாள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு தேர்வு இருக்கும். இதுதான் எல்லாத்துலயுமே எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மெத்தடு தான். டெஸ்ட் ரெண்டு, டெஸ்ட் இருபத்தி ஒண்ணு வரைக்கும் இந்த மெத்தட். அப்புறம் நாலு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபுல் டெஸ்ட் வந்து கொடுக்குறோம். மார்னிங் ஜனவரி ஒன்னாம் தேதி நியூ இயர் அன்னைக்கு ஜாலியா செம்மையா நம்ம கவர்மெண்ட் எக்ஸாம்ல போய் உட்கார போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒன்னாம் தேதி முதல் நாள், முதல் வருடம், வருடத்தின் முதல் நாள் தமிழ் படிக்க போறோம். அழகா தாய்மொழி தமிழை வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்புல இருந்து படிக்க போறோம். காலையில வந்து பாத்தீங்கன்னா வந்துடும், ரைட்டா? ஸோ இதுக்கப்புறம் மதியம் ஒரு கிளாஸ் இருக்கும். மதியம் கிளாஸ் என்ன அப்படின்னு கேட்டா தமிழ்லயே நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பகுதி அ, ஆ, இ இப்படி மூணா பிரிஞ்சிருக்கும். ஓகே, ஆக்சுவலா நம்ம தமிழ்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த மூணு பகுதி இருக்கா, மூணு பகுதியுமே முப்பது முப்பது கேள்வியா நீங்க பிரிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, தொண்ணூறு கேள்வி வரும். நூறு கேள்வி கேட்கறானா ஆல்மோஸ்ட் சரிவிகிதமா இப்படிதான் பிரிப்பாங்க கொஸ்டின் செட்டர்ஸ். ஸோ அப்ப மூணா பிரிக்கும் போது என்ன ஆகுதுன்னா இந்த பகுதி ஆ இதுல இருந்து சில கொஸ்டின்ஸ் எக்ஸ்ட்ரா கேட்கறாங்க, இலக்கணத்துல இருந்தும் சில கொஸ்டின்ஸ் எக்ஸ்ட்ரா வருது. ஓகேயா? ஸோ உதாரணத்துக்கு நம்ம தொண்ணூறு கொஸ்டின் இருக்கும், முப்பது முப்பது முப்பதுன்னு வரும்போது மூணு பகுதிக்கு ஒரு பத்து கொஸ்டின் எங்க வரும்னா வந்து ஆல்மோஸ்ட் உரைநடையில பெருசா இருக்காது. ஓகேயா? உரைநடையில சொல்ல போனா முப்பதுல இருந்து குறையவும் செய்யும். ஆனா இந்த இலக்கியம் மற்றும் இலக்கணத்துக்கு கொஞ்சம் வெயிட்டேஜ் கூடவே கொடுக்குறாங்க. ஓகேயா? சோ அதனால இதுக்கு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும்.
அப்ப அப்ப நீங்க நீங்க புக் வைஸும் போறீங்க, சிலபஸ் வைஸும் போறீங்க. அட் அ டைம் நம்ம ரெண்டு விதமா நம்ம படிக்கிறோம்.
ஆமா,
அது இது ஒரு ரொம்ப பெரிய ஒரு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லலாம்.
கண்டிப்பா. இது என்னன்னு கேட்டா இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் தமிழ் எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டா மொதல் சிலபஸ் வைஸ் படிக்கணுமா புக் வைஸ் படிக்கணுமான்னு நிறைய பேருக்கு டவுட் வரும். மொதல் வந்து புக் வைஸ் போயிருங்கன்னு சொல்லுவேன். எடுத்த உடனே சிலபஸ்ன்னு சொன்னா உங்களுக்கு அங்க இங்கன்னு மாறி மாறி இருக்கும்.
பிரிச்சு பிரிச்சு படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
பிரிச்சு பிரிச்சு படிக்கணும்னா நமக்கே கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் ஒரு ரீடிங் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா புக் வைஸ் போயிருங்க, ஆறுல இருந்து பன்னெண்டு வரைக்கும். குரூப் ஃபோர் படிக்கிறவங்க லெவன்த் டுவெல்த் படிக்கணுமான்னு கேட்டா படிக்கணும். ஒரு தடவை ரீட் விட்டுருங்க, சிக்ஸ்த் டு டென்த் ஃபுல்லா ரீட் விட்டுட்டு லெவன்த் டுவெல்த் வந்து நான் சொல்லக்கூடிய டாபிக் மட்டும் என்னென்னவோ, அதாவது இயல் வைஸ் தான் மொதல் போகும், அது ஒரு தடவை ரீட் விட்டுட்டு எழுதுங்க. அதுவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெரிய சக்சஸ் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் சைட் பை சைடு நீங்க வந்து இந்த பாடத்திட்டம் படி படிக்கும் போது உங்களுக்கு மீண்டும் இப்ப இலக்கியம்ல ஃபர்ஸ்ட் அழகு ஒன்னு ரெண்டு இந்த ரெண்டுமே என்ன அப்படின்னு கேட்டா உங்களுக்கு திருக்குறள், அதுக்கப்புறம் வந்து அந்த நாலடியார், இது இதுதான் வந்து இருக்க போகுது. ஒரு லிஸ்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்ப இது எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கும். திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் என்னென்ன இருக்கோ அதான் இருக்கும். போன தடவை வந்து குரூப் ஒன்னுலயே ரெண்டு திருக்குறள் வந்து லெவன்த் டுவெல்த் புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. நான் சொல்றது தமிழ் இல்லாம ஜிஎஸ்லயே. ஓகே, ஸோ அப்ப ஜிஎஸ் படிக்கிறவங்க, அதுவும் குறிப்பா குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்கும் இது வந்து பெனிஃபிட்டடா தான் இருக்கும். ஓகே, நம்ம படிக்கிறதுன்னு வந்துட்டோம், திருக்குறள் கண்டிப்பா படிக்கணும், யூனிட் எட்டுல இருக்கு. ஸோ அப்ப அதுக்கு வந்து இது பார்த்தாலே போதும், ரைட்டா? இன்னொன்னு அடுத்தது வந்து இங்க இருந்து ஃபுல்லா இங்கிலீஷ் மீடியம் தான் வரப்போகுது. அதாவது இங்கிலீஷும் தமிழ் மீடியம் ரெண்டும் சேர்ந்து தான் வரப்போகுது. உங்களுக்கு ஜிஎஸ் ஃபுல்லாமே இங்கிலீஷ் அண்ட் தமிழ் மீடியம் வரும்.
ஜிஎஸ் ஜிஎஸ் இது ஃபுல்லா
இங்கிலீஷுக்கான ஸ்கெடியூல் நம்ம குரூப்ல பதிவிட்டுருவேன். ஓகேங்களா? ஒவ்வொரு வாரத்துக்கு முன்னாடி இப்ப இந்த இந்த ஸ்கெடியூல் வந்து ஆல்ரெடி கொடுத்தாச்சு. இந்த ஸ்கெடியூல் அவ்வளவு முக்கியமானு கேட்டா இந்த ஸ்கெடியூல் நீங்க ஃபாலோ பண்றதுக்காக தான். இந்த ஸ்கெடியூலை ஃபாலோ பண்ணிட்டு வைக்கிற கிளாஸஸ் கவனிக்கணும், மெட்டீரியல்ஸை வச்சு கிளாஸ் கவனிக்கணும். டாட்டா சொன்னா இன்ஸ்டியூட் மாதிரி.
ஏ இன்ஸ்டியூட் மாதிரி, ஆனா வீட்ல இருந்து அப்படி நம்ம படிக்கிறோம், அவ்வளவுதான்.
ஆமா, அவ்வளவுதான். இது ஃபுல்லா படிச்சுட்டு வந்துருவீங்க. அரசியலமைப்பு ஸ்கூல் புக் வைஸ் நம்ம மெட்டீரியலும் கொடுத்துருவோம், தமிழ் இங்கிலீஷ்ல நீங்க படிச்சிருவீங்க. அப்புறம் தேசிய இயக்கம், தேசிய மறுமலர்ச்சிங்கிற டாபிக் ஃபுல்லா படிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் வந்து யூனிட் எட்டு தமிழக வரலாறு மற்றும் பண்பாடு, இதுல விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, அப்படியே சிலபஸ்ல இருக்கிற டாபிக் தான், வேற ஒன்றும் புதுசா இல்ல. அப்புறம் உயிரியல், அப்புறம் கணக்கு. கணிதம் சொல்லும் போது சுருக்குக ஃபர்ஸ்ட் டாபிக் கொடுத்துருக்கோம். இதுல நம்ம பேட்ச்ல ஒரு பெனிஃபிட் என்னன்னா, ஸ்கூல் புக் வைஸும் நீங்க மேக்ஸ் படிப்பீங்க, டாபிக் வைஸும் படிப்பீங்க. ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா topic wise.
Syllabus wise சிலபஸ் வைஸ் டாபிக்னு சொன்னோடனே உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிரும்.
ஆமா, மன்னிக்கணும் சொல்ல சிலபஸ் வைஸ்.
சிலபஸ் வைஸ் வந்து மேக்ஸும் நமக்கு வந்து போகும், புக் வைஸும் போகும். அதனால மேக்ஸ் வந்து நம்ம புக்ல இருக்கதையும் படிக்க முடியும், சிலபஸ்ல இருக்கதையும் நம்மளால கவர் கவர் பண்ண முடியும்.
இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மொதல் பதினாலு டெஸ்ட், அதாவது பதிமூணு டெஸ்ட் வந்து நீங்க டாபிக் வைஸ் படிச்சிருவீங்க. பதிமூணு டெஸ்ட் டாபிக் வைஸ் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா பதிமூணாவது டெஸ்ட், பதிமூணாவது டெஸ்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பதினாலாவது டெஸ்ட் வந்து ஒரு திருப்புதல் ரிவிஷன் வந்து இருக்கும். ரைட்டா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க பதினஞ்சாவது டெஸ்ட்ல இருந்து மேக்ஸ் வந்து ஒரு அஞ்சு கிளாஸ் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து கிளாஸஸும் இருக்கும். சிக்ஸ்த்ல வந்து இதெல்லாம் படிக்கணும், இதெல்லாம் பாத்துக்கோ, இதுல வந்து இந்த கொஸ்டின் ரொம்ப முக்கியம், ரிப்பீட் ஆயிருக்கு, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை வச்சு அந்த ஆறாம் வகுப்பு கணிதத்துல எதெல்லாம் முக்கியம்னு பாத்துருவோம். இதுல புள்ளியியல்னு ஒரு டாபிக் இருக்கு. அது வந்து சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரைக்கும் எல்லாமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நீங்க நினைப்பீங்க ஸ்டாட்டிஸ்டிக் எல்லாம் சிலபஸ்ல இல்லையேன்னு நினைப்பீங்க. ஆனா கேட்கறாங்க, குரூப் ஒன்ல கேட்கறாங்க, குரூப் டூ, குரூப் ஃபோர்ல கூட கேட்கறாங்க. ஒரு பொதுவா டிஎன்பிஎஸ்சில மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட். அப்ப எல்லாத்துலயுமே நீங்க வந்து புக்கை கண்டிப்பா படிக்கணும். ஸோ அதனால தான் புக் வைஸ் போறோம் கணிதம். ஓகே, கணிதம் ஆறு ஏழு எட்டுன்னு புக் வைஸ் போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு ரிவிஷன் இருக்கும். புக்கை ரிவைஸ் பண்ணியாச்சு, அதாவது full syllabus topic wise revise பண்ணியாச்சு. படி மொதல் படிக்கிறோம், அதுக்கப்புறம் ரிவைஸ் பண்றோம், அப்புறம் ஸ்கூல் புக் வைஸ் படிக்கிறோம், ரிவைஸ் பண்றோம், அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் எழுதுறோம். இதுக்கப்புறம் உங்களுக்கு என்னங்க டவுட்?
இந்த கிளாஸ் எல்லாம் எங்க நடக்கும்?
இந்த கிளாஸ் எல்லாம் எங்க நடக்கும்? உண்மையிலே சூப்பர் டவுட், நிறைய பேர் கேட்ட டவுட்டும் கூட. இந்த கிளாஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா யூடியூப்ல தான் நடக்கும். ஆனா ஃபீஸ் பே பண்ணிருக்கிற உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அது வந்து நம்ம டெலிகிராம் இருக்குல்ல, அந்த டெலிகிராம்ல லிங்க் கொடுத்துருவேன். எப்படி வந்து கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிடுறேன். இப்போ கிளாஸோட டாபிக் எப்படி இருக்கும்னா, இப்போ டே ஒன்னு, நான் திருப்பி இந்த டே ஒன்னுக்கு போறேன், அதாவது டெஸ்ட் ஒன்னுக்கானது போயிடுறேன். ரைட்டா? இப்போ டெஸ்ட் ஒன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து கிளாஸ் ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டெஸ்ட் ஒன்னு டே ஒன்னு இப்படிதான் டைட்டிலே வைப்போம். முதல் தேர்வுக்கான முதல் நாள் வகுப்பு அப்படின்னு போட்டு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே தமிழ், தமிழ் ஆறாம் வகுப்பு சிக்ஸ்த்து, அதுவும் பருவம் ஒன்னு. ஓகேங்களா? சிக்ஸ்த்து வந்து பருவம் ஒன்னு, ஏன்னா இயல் ஒன்னு ரெண்டு மூணு தான் நம்ம பார்க்க போறோம். இது இதுக்கப்புறம் டெஸ்ட் ஒன்னு டே ஒன்னுல தமிழ். இது வந்து இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் ஆஃப்டர்நூன் அப்படின்னு கொடுத்துருப்போம். இந்த ஒண்ணு மட்டும் தான் உங்களுக்கு காலை மாலைன்னு வரும். அதுக்கப்புறம் வந்து ஒரே ஒரு டாபிக் மட்டும் காலை மாலைன்னு வரும். மிச்சம் எல்லாமே வந்து ஒரே ஒன்று தான், மார்னிங் மட்டும் வரக்கூடியது. ஓகே, ஸோ இது வந்து தமிழ் பாடத்திட்டம், தமிழ் தமிழ் பகுதி ஆ அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ். ஓகே, இந்த ரெண்டு அலகு ஒன்று ரெண்டு முடிஞ்சிடும். ஸோ இப்படியே வந்து வரும். அதுக்கடுத்து வந்து தம் டெஸ்ட் ஒன்னு டே டூ பாலிட்டி, பாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா இந்த டாபிக் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். இந்த டாபிக் பேஸ் பண்ணி ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு நடத்துவேன். ஆறாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு மட்டும் நடத்த மாட்டேன், எக்ஸ்ட்ராவா லட்சுமிகாந்த் புக்ல இருக்கக்கூடிய டாபிக்ஸ். ஏன்னா வந்து நமக்கு புக்குக்குள்ள இருந்து மட்டும்தான் கொஸ்டின் வருதா அப்படின்னு கேட்டா குரூப் ஃபோருக்கு ஆல்மோஸ்ட் வரும், ஆனா குரூப் ஒன்னுக்கு வெளியே போகும் ஒரு சிலது. ஸோ அப்ப நம்ம வந்து வெளியே இருந்து எடுக்கணும். ஸோ அதனால வந்து சார் நாங்க குரூப் ஃபோர் படிக்கிறவங்களும் அவ்வளவு பேர்டன் பண்ணி படிக்கணுமான்னு கேட்டா இல்ல, ரொம்ப எளிமையா ஈஸியாவே வந்து நமக்கு என்ன வேணுமோ லட்சுமிகாந்த் ஃபுல்லா பார்க்க போறோமானா இல்ல, அது மெயின்ஸுக்கு பார்ப்போம், குரூப் ஒன் மெயின்ஸுக்கு. ஆனா ப்ரிலிம்ஸுக்கு என்ன தேவையோ அது மட்டும் கொடுப்பேன். அது உங்களுக்கு வந்து அதுவும் வந்து பிடிஎஃபா வந்து இந்த மெட்டீரியல் கிடைச்சிரும். அந்த லட்சுமிகாந்த் மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிலதுக்கு வந்து பிடிஎஃபும் கொடுப்பேன், சிலதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் நோட்ஸ் மட்டும் வந்துடும். ஆனா டிஃபால்ட் எல்லாத்துக்குமே கிளாஸ் இருக்குப்பா, எல்லாத்துக்குமே கிளாஸ் இருக்கு. ஓகேயா? வேற என்ன? அந்த லிங்க் வந்து யூடியூப்ல நடக்கிற லிங்க் வந்து டெலிகிராம்ல கொடுத்துருவேன், நீங்க எப்ப வேணாலும் பாத்துக்கலாம்.
சரி, மொத்தம் எத்தனை டெஸ்ட் இருக்கு?
அதான் மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா syllabus wise and book wise ரெண்டும் சேர்த்து இருபத்தி ஒரு டெஸ்ட். ரைட்டா? இருபத்தி ஒரு டெஸ்ட், எல்லா டெஸ்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூறு கொஸ்டின் இருக்கும். ரைட்டா? மொத்தம் இருபத்தி ஒரு டெஸ்ட் இங்க வந்து இருக்கும். லாஸ்ட் டெஸ்ட் மே மாசம் இருபதாம் தேதியில இருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் நீங்க படிச்சு மே இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தோராவது டெஸ்ட் நீங்க எழுதுவீங்க. ரைட்டா? அதுக்கு அடுத்து இருபத்தி ரெண்டாவது டெஸ்ட்ல இருந்து இருபத்தஞ்சாவது டெஸ்ட் வரைக்கும் ஃபுல் டெஸ்ட். அதாவது ஒரு குரூப் ஃபோர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி நடக்கும். ஏன்னா நமக்கு ஃபர்ஸ்ட் வர்றது குரூப் ஃபோர், ஜனவரியில வந்து நோட்டிபிகேஷன் வரும், உங்களுக்கு வந்து ஜூன்ல வந்து எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ குரூப் ஃபோர் தான் ஃபர்ஸ்ட் வருது. ஸோ அப்போ அந்த நாலு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோரை மையமா வச்சு நாலு டெஸ்ட் வந்து நடக்கும். நாலுமே இரநூறு இரநூறு மார்க், இரநூறு இரநூறு கேள்வி, மார்க் கிடையாது, இரநூறு கொஸ்டின்ஸ் நாலுமே. சொல்ல போனா நாலும் இல்ல, இருபத்தி ஒரு டெஸ்ட்டுமே இரநூறு தான். எல்லா டெஸ்ட்டுமே இரநூறு கொஸ்டின் தான். இதெல்லாம் நம்ம வந்து மிஸ் பண்ண மாட்டோம். இந்த கொஸ்டினும் வந்து நம்ம ஸ்ப்ளிட் பண்றோம். தமிழ் கண்டிப்பா நூறு கொஸ்டின் இருக்கும், மேக்ஸ் கண்டிப்பா இருபத்தஞ்சு கொஸ்டின் இருக்கும். எல்லா டெஸ்ட்டுமே நான் சொல்றது மொதல் இருந்து டெஸ்ட் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்னு சொல்லியிருந்தோம்ல, அங்க இருந்தே வந்து பாத்தீங்கன்னா இரநூறு கொஸ்டின் இருக்கும். நூறு கொஸ்டின் வந்து தமிழ், இருபத்தஞ்சு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா மேக்ஸ். ஏன்னா இந்த ரெண்டுமே சிலபஸ் என்னன்னு நமக்கு தெரியும். மேக்ஸ்ல இருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின் மாற போறது இல்ல, தமிழ்ல இருந்து இருபத்தஞ்சு மாற போறது இல்ல. ஆனா ஜிஎஸ்ல இருந்து எழுபத்தஞ்சு தான். ஆனா ஒவ்வொரு டாபிக்கும் மாறும். திடீர்னு பாலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய அதிகமா இருக்கும்.
அதிகமா
அதே மாதிரி யூனிட் எயிட்டுக்கு இப்படி மாறும்ல, வேரியேஷன் இருக்குல்ல.
சை ஆமா,
ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து அஞ்சு கொஸ்டின் கேட்கலாம், பத்து கொஸ்டின் கேட்கலாம், எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வெயிட்டேஜ் கொடுத்து தான் கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும்.
நம்ம எல்லாத்துக்கும் ரெடியா இருக்கணும்.
ஆமா, அதே மாதிரி இன்னொரு நிறைய பேர் கேட்குறது, சார் கரண்ட் அஃபேர்ஸ் எவ்வளவு படிக்க அப்படின்னு சொல்லி.
ரெடியா இருந்தாதான்.
கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கரண்ட் அஃபேர்ஸே கொடுத்துருக்க மாட்டோம். நீங்க இந்த இதை பாத்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் கடல். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, கடல்ல வந்து பாத்தீங்கன்னா நீச்சல் அடிக்கணுங்கிறது எல்லாராலையும் முடியாது. ஸோ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் கண்டிப்பா படிக்கணும். அந்த ஒரு வருஷத்தை எப்படி நம்ம பிரிச்சுக்கணும் அப்படின்னு கேட்டா, ஆறு மாசம், மூணு மாசம், மூணு மாசம். இப்போ எக்ஸாம் வருதுன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம் ஜூன் மந்த்து, ஜூனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணு மாசம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூணு மாசம் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லைனா கூட கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். இந்த ஆறு மாசம் ஜஸ்ட் ரீட் பண்ணாலே போதும். நம்ம தவிர்க்க கூடாது. இன்எவிட்டபிள்னு இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை இருக்கு, தவிர்க்கவே கூடாது எதுவுமே. ஏன்னா இது போட்டி தேர்வு. நான் வேற உங்களுக்கு மணி பேக் அப்படின்னு வேற சொல்லிட்டேன். ஸோ அப்போ வந்து அடுத்த கேள்வி நீங்க அதான் கேட்க போறீங்கன்னு நினைக்கிறேன். அவரை எப்படி நான் வந்து விட்டு வைக்க முடியும்? எதையுமே விடக்கூடாது, எல்லாத்தையுமே படிக்கணும். நூறு சதவீத சிலபஸை முடிச்சாதான் நம்மளால வந்து மணி பேக் அப்படின்னே சொல்ல முடியும். சரி கேளுங்க நீங்க அடுத்த கொஸ்டின்.
நீங்க சொன்னதுதான் அந்த மணி பேக் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாது. சரி, நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் டைமா இப்ப நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கவங்க நம்ம வந்து ஹஸ்பண்டை வந்து டிபெண்ட் பண்ணியிருக்கோம். நீ பாட்டுக்கு இவ்வளோ ஃபீஸ் பே பண்ணி நீ வந்து பாஸ் ஆகல அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்பாங்க. அப்ப அவங்க தான் திருப்பி தந்துருவாங்கல்ல அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சரி நம்ம பார்ப்போம், அசால்ட்டா பார்ப்போம், இல்லைன்னா அவங்க தான் திருப்பி தந்துடுறாங்கல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கான ஒரு கரெக்டான பதிலை வந்து நீங்க கொடுத்துருங்க.
சூப்பர். இங்க இங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்க அசால்ட்னு. அசால்ட்னாலே என்ன தெரியுமா அர்த்தம்? கில்லர் அப்படின்னு அர்த்தம். அசால்ட் ரைஃபிள்னு சொல்லுவாங்க. அந்த துப்பாக்கியே வந்து பாத்தீங்கன்னா அப்படி இப்படி ட்ரிகர் அமுக்குனா அது கொன்னுரும். அசால்ட்னா வந்து ஏனோ தானோங்கிற அர்த்தம் கிடையாது. அசால்ட்னாலே சாவடி அப்படின்னு தான் அர்த்தம். கலோக்கியலா சொல்லணும்னா இங்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஈவன் நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் பாக்குறாங்க. ஸோ அதனால தப்பா எடுத்துக்க வேண்டாம். ஸோ அசால்ட்னாலே அசால்ட் ரைஃபிள்னாலே கில்லர் இன்ஸ்டிங்க்னு அர்த்தம். ஸோ இப்போ அசால்ட்டா படிக்காதீங்க, அசால்ட்டோட படிங்க அப்படிதான் சொல்லுவேன். ஸோ இது என்ன அப்படின்னா வந்தா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா நூறு சதவீத வெற்றி இருக்கு அப்படின்னு நம்பி படிக்கணும். இது நீங்க இந்த ஏதோ ஒரு படத்துல வரும்ல, காசு கொடுக்கும் போதே அப்ப எக்ஸாமுக்கு அப்புறம் நீங்க திருப்பி கொடுத்துருவீங்களா பாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. இது எப்படி அப்படின்னு கேட்டா, எப்படி நம்ம வந்து மணி பேக் அவ்வளவு உறுதியா சொல்றோம்னு கேட்டா, நீங்க இது வரைக்கும் வீடியோ பாக்குறீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் டெஸ்ட்ல இருந்து இருபத்தி ஓராவது டெஸ்ட் வரைக்கும் Karpathuiasல இருந்து வர்ற மெட்டீரியல்ஸ் பார்த்து படிக்கணும். அப்புறம் நான் கொடுக்குற கிளாஸ் அது பார்த்து கேட்டு நோட்ஸ் எடுக்கணும். ரைட்டா? நான் ஏன் பார்த்து கேட்டுன்னு சொல்றேன்னா மாற்றுத்திறனாளி மாணவர்களும் நம்ம கிட்ட இருக்கிறாங்க. ஸோ அதனால பார்த்து கேட்டு நோட்ஸ் எடுக்கணும். ரைட்டா? ஸோ மெட்டீரியல் படிச்சுட்டு நோட்ஸ் எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வைக்கக்கூடிய டெஸ்ட்டை எழுதணும். இரநூறு கொஸ்டினுமே எல்லாத்துக்குமே எழுதணும். எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா நைன்டி பர்சன்டேஜ் நீங்க மார்க் எடுத்தே ஆகணும். படிக்க தானே வர்றோம், படிக்க தானே இந்த பேட்சை சேர்றோம்.
ஆமா,
அப்ப படிக்க வைக்கிறேங்கிறேன், படிக்க வச்சு உங்களை வந்து கிளியர் பண்ண வைக்கிறேன், கவர்மெண்ட் ஆபீஸ்ல உட்கார வைக்கிறேன்.
கவர்மெண்ட் வேலைக்கு போயிருவீங்க, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான், நீங்க போயே தீருவீங்க. கன்ஃபார்ம், நூறு சதவீத கன்ஃபார்மா நீங்க போவீங்க. ஸோ அப்ப அதுக்கான ஒரு பேட்ச் தான் இது. ஸோ அப்ப மெட்டீரியல்ஸ், கிளாஸ், டெஸ்ட் இது எல்லாமே வித் அட்டண்டன்ஸோட ninety percentage attendance, ninety percentage disciplined class viewing and ninety percentage mark secured in test, all test. இதுல வந்து ஒரு சில டெஸ்ட் வந்து போயிருச்சு, ஆப்சென்ட் ஆனாங்க, அது ஒரு கணக்கு கிடையாது. அதுக்காக பத்து டெஸ்ட் மட்டும் தான் எழுதியிருக்காங்க, மார்க்கே வரல, நான் கிளியர் பண்ணல, எனக்கு கொடுங்கன்னு சொன்னா வாய்ப்பு இல்லை. ஓகேயா? இவ்வளவும் நீங்க செஞ்சு மொதல் கிளியர் பண்ணாம போவீங்களாங்கிறதே என்னுடைய முதல் கேள்வி.
நான் இவ்வளவு பண்ண பிறகு நாங்க எதுக்கு உங்ககிட்ட காசு கேட்க போறோம்? முத மாசம் சம்பளமே வாங்கிடுவோமே.
சூப்பர், இதுதான் கான்பிடென்ட். மொதல் மாசம் சம்பளமே வாங்கிருவீங்க.
அவ்வளவுதான்.
அதுக்கப்புறம் எதுக்காகங்க கொடுத்த ஃபீஸை வந்து திருப்பி நான் கொடுக்க போறேன்? அவ்வளவுதான், சிம்பிள். இதுக்கு மேல வேற வார்த்தை இல்லை,
எங்களுக்கு தேவை நீங்க கவர்மெண்ட்ல போய் உட்காருங்க, அவ்வளவுதான்.
ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாங்க. எதுக்காக ஃபீஸ் பேக் வேணும்? சம்பளம் வாங்கிட்டு போறேன், முப்பதாயிரம் ரூபாய் சேலரி, இருபத்தி ஒன்பதாயிரத்தி சொச்சம் சேலரி குரூப் ஃபோருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா சேலரி வந்து பேஸ்லி போல ஒரு வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். எவ்வளவு வருது, என்ன ஏது, டிஏ எவ்வளவு, எல்லாமே நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அதுலயும் நீங்க பார்க்கலாம், டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் நமக்கு வந்து கிடைக்கும். என்ன சொல்ல, ஹேண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடியதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தம் போகவே இருபத்தி எட்டுல இருந்து அதுக்கு மேல வரும். ஸோ அப்ப ரொம்ப நல்ல விஷயம். ஒரு வார்த்தை சொன்னாலும் சூப்பரான ஒரு வேர்டு. ஃப்ரெஷ்ஷா படிக்கிறவங்க, புதுசா படிக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறவங்க, home makers, part time job போறவங்க எல்லாருக்குமே இந்த பேட்ச் சூப்பரா பொருந்தும். நீங்க உட்காந்து நீட்டா படிக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து ஒரு டவுட் என்ன தெரியுமா கேட்டிருந்தாங்க, சார் இவ்வளவும் நான் வந்து படிச்சிட முடியுமா, இவ்வளவும் படிச்சிட முடியுமா?
ஆமா, பார்க்கும்போது மலை மாதிரி தெரியுது, நிறைய இது இருக்க மாதிரி தெரியுது. அப்ப எங்களுக்குள்ளேயே ஒரு பயம் வந்துருது. நான் இவங்க வந்து ஒரு நாளையிலேயே தமிழும் சொல்றாங்க, அதுக்கப்புறம் பாலிட்டி எல்லாமே வருது, எங்களால படிக்க முடியுமா?
சூப்பர். இது என்ன அப்படின்னு கேட்டா, இப்ப நீங்க ஒரு நாள்லயே அப்படின்னு சொல்லும் போது, இப்ப டெய்லி இந்த அணில் அணில்னா எலி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய மலையவே குடஞ்சிரும். எப்படி தெரியுமா? ஒரே நாள்ல பண்ணாது, கொஞ்சம் கொஞ்சமா பண்ணும். அதே மாதிரிதான் எப்பயுமே என்ன சொல்லுவாங்கன்னா, தஞ்சை பெரிய கோயில் வந்து ஒரு நாள்ல கட்டியிருக்காங்களா அப்படின்னா இல்ல, கொஞ்சம் கொஞ்சமா கட்டியிருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இவ்வளவு பெரிய சிலபஸ் வந்து டிஎன்பி சிலபஸ் வந்து தஞ்சாவூர் கோயில் மாதிரி ஒரு நாள்லயே அந்த கோபுரத்தை எழுப்ப முடியாது. நிறைய பேர் வந்து Rome cannot created in one day அப்படின்னு சொல்லுவாங்க. ரோம் அப்படிங்கிற நாட்டை இல்ல அந்த பகுதியை வந்து ஒரு நாள்ல உருவாக்க முடியாதுன்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம எதுக்கு ரோம் போகணும்? நம்ம தஞ்சாவூர் கோயில், மதுரை கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல உருவாக்குனது கிடையாது. ஆனா அவ்வளவு பெருசு. ஸோ இந்த பெருவுடையார் கோயில் மாதிரி இருக்கிறது தான் இந்த சிலபஸ். இத ஒரு நாளைக்கு ஒண்ணு இல்லைங்க, ஆறாம் வகுப்பு இயல் ஒன்னு ரெண்டு மூணு ஓகேயா? உங்களால படிக்க முடியலன்னா கிளாஸ் இருக்குன்னு சொல்லியாச்சு, நீங்க படிங்க, செல்ஃபா மெட்டீரியல் கொடுக்குறோம், படிங்க. இல்ல கிளாஸ் இருக்கு, கிளாஸ் கண்டிப்பா அட்டன் பண்ணணும். ஏன்னா அப்பதான் ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். அண்ட் வந்து நடு நடுவுல கிளாஸ்ல கொஸ்டின் கேட்பேன், அந்த கொஸ்டின் கேட்டுட்டு கற்றலின் கேட்டல் சிறப்பு, அந்த கொஸ்டின் கேட்டீங்கனாலே உங்களால உள்ள போயிடலாம். ரைட்டா? அரசியலமைப்பும் அப்படிதான், ஒண்ணுமே தெரியல பரவாயில்ல, படிங்க, ஸ்கூல் புக் படிங்க, கிளாஸஸ் கவனிங்க. கிளாஸ் கவனிச்சுட்டு நடுவுல கேட்கிற கொஸ்டின், உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சர் தெரியலையா எழுதி வச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் கேட்பேன், இப்ப இந்த முகவுரை எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது, முகவுரைக்கான மொழி என்ன, முகவுரை எந்த மொழியில இருக்கணும்னு எடுத்திருக்கோம், ரைட்டா? அது எந்த நாட்டில இருந்து எடுத்திருக்கோம், லாங்குவேஜ் ஆஃப் பிரியாம்பிள் வாஸ் எந்த லாங்குவேஜ்ல இருந்து எந்த நாட்டில இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா ஆஸ்திரேலியா. அதுவே வந்து முகவுரை எங்க இருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா அமெரிக்கா, யூஎஸ்ஏ. அப்ப ரெண்டுத்துக்கும் மாறுதா? யூஎஸ்ஏ ஏயுஎஸ். இப்ப பாத்தீங்கன்னா வந்து வெறும் பிரியாம்பிள்னா யூஎஸ்ஏ, பிரியாம்பிள் எங்க இருந்து எடுத்தோம் முகவுரைன்னு இருக்குல்ல, இது எங்க இருந்து எடுத்தோம்னா யூஎஸ்ஏ. பிரியாம்பிளுக்கான மொழி எங்க இருந்து எடுத்திருக்கோம்னா ஏயுஎஸ்.
அப்படியே திருப்பி போடுறோமா, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சில ஷார்ட்கட்டும் சொல்லுவோம். இப்ப யூஎஸ்ஏனா பிரியாம்பிள் எடுத்தது, பிரியாம்பிளுக்கான லாங்குவேஜ் எடுத்தது ஏயுஎஸ். கிரிக்கெட் பார்க்குற எல்லாருக்குமே தெரியும் ஏயுஎஸ்னா ஆஸ்திரேலியான்னு.
ஆஸ்திரேலியா
அவ்வளவுதான், சிம்பிள். இதுக்கு மேல என்ன வேணும்? இது அப்படியே முடிச்சிடலாம். இதே மாதிரிதான் எல்லாமே தேசிய இயக்கம் வருஷம் ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அங்கங்க ஷார்ட்கட் வரும். அதுக்காக புக்கு ஃபுல்லாமே ஷார்ட்கட்ல முடியாது, அது கஷ்டம். ஓகே, தேவையான இடத்துல ஷார்ட்கட் இருக்கும், சில இடத்துல கான்செப்ட் கதை எல்லாம் சேர்ந்து வகுப்பு இருக்கும். ஸோ அப்ப இந்த ஒரு வார ஸ்கெடியூல் நிச்சயமா கிளியர் பண்ணலாம், ஈஸியா படிச்சு முடிக்கலாம். படிச்சு முடிச்சீங்கனாலே போதும், அந்தந்த டெஸ்ட் சூப்பரா எழுதுவீங்க. அந்த டெஸ்ட் சூப்பரா எழுதிட்டீங்கன்னா
வேலைக்கு போயிடலாம்,
அவ்வளவுதான். நீங்க சொன்ன மாதிரி தான் மொதல் மாசம் சம்பளம், கவர்மெண்ட் காசு.
சம்பளம் அவ்வளவுதான். நாமளும் போட்டோ எடுக்க வேண்டியதான் அந்த சுவரு முன்னாடி நின்னு, அவ்வளவுதான்.
ஆமா,
நிறைய பேர் எடுக்கிறாங்க, நமக்கு ஆசை இருக்கும்ல போய் எடுக்கணும் அப்படின்னு.
இப்பவே நிறைய பேருக்கு ஆசை வந்திருக்கும், அப்பா எனக்கும் அந்த செவத்துக்கு முன்னாடி நின்றுட்டு, அது செவரு கிடையாது, நம்மளோட உணர்வு. அந்த செவரு டிஎன்பிஎஸ் டிஎன்பிஎஸ்சி மெட்ராஸ் படத்துல வர்ற மாதிரி தான் டிஎன்பிஎஸ்சி அந்த செவரு முன்னாடி இப்படி நின்றுக்கிட்டு கால் ஆர்டர் காப்பி வந்து வாங்கிட்டு நிக்கணும்.
அந்த படத்துல வர்ற மாதிரிதான்
அதுவும் அப்பா அம்மா கூட, ஹஸ்பண்டோட, உங்க ஃபேமிலியோட, குழந்தை குட்டியோட போய் நின்று எடுக்கும் போது ஒரு உணர்வு இப்பவே எனக்கு வந்து ஒரு மாதிரியா இருக்கு. ஸோ அப்படி வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதுதான் லைஃப். லைஃப் செட்டில்பா. லைஃப் வந்து செட்டில்னு சொல்லி அந்த அந்த வார்த்தையை நான் வந்து இது பண்ண விரும்பல. உலகாகிதம் இல்லைன்னா பூர்த்தி அடைந்தது.
ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு விதமான அச்சீவ்மெண்ட், நமக்கான அடையாளத்தை நம்ம வந்து அடைஞ்சிட்டோம், அவ்வளவுதான்.
ஆமா, அடைஞ்சிட்டோம், அடையாளத்தை உருவாக்குறோம். இதுதான் மனுஷனோட வாழ்க்கை. வாழ்நாள் வந்து பாத்தீங்கன்னா முழுமை அடைகிறதுக்கு இது நம்ம பண்றோம். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். அதுல நம்மளோட லட்சியம் நிறைவேற்றம் ஆறதுதான் வந்து பெரிய கனவே. வேற ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கு?
இல்ல வேற இல்ல, அவ்வளவுதான். இதை வந்து நம்ம சிம்பிளா ஃபாலோ பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரெகுலரா நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணா மட்டும்தான் நாம வந்து இதை வந்து நல்லா ஒரு இதுல நம்ம வந்து முடிக்க முடியும்.
முடிக்க முடியும், வர மாட்டேங்குது.
சாரி, எனக்கு வர மாட்டேங்குது, அதனால நம்ம வந்து இதை விட முடியாது.
சரி, அதாவது செவத்துக்கு முன்னாடி இன்னும் போட்டோ எடுக்கணும்னு சொன்னா அந்த கனவுல போயிட்டாங்க.
அந்த கனவுல நான் போயிட்டேன்.
ஏன்னா இவங்களும் வந்து அந்த
நான் இப்ப வந்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஏன்னா இதை பார்த்த உடனே எனக்கு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு. ஆனா எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு. குழந்தைய பாத்துக்கிறது, ஹஸ்பண்ட் ஹஸ்பண்டை வந்து பாத்துக்கணும், அவங்கள வந்து வேலைக்கு அனுப்பணும், இதெல்லாம் இருக்கு. அதையும் தாண்டி இதை என்னால செய்ய முடியும்னு எனக்கு இப்ப தோணுது. உங்களுக்கு தோணுதா? கண்டிப்பா தோணி இருக்கும், தோணி இருக்கும் உங்களுக்கு.
ஜாயின் பண்ணுவீங்க தோணி இருக்கும், கண்டிப்பா உங்களுக்கும் தோணி இருக்கும். நீ சொல்ற மாதிரி கண்டிப்பா உள்ள வந்து ஜாயின் பண்ணுவோம்.
ஆமா, நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கிடுவோம், அவ்வளவுதான்.
இந்த கையில வாங்கலாம் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ஆமா, அடிச்சா அப்பாயின்மெண்ட் ஆர்டர், அவ்வளவுதான்.
சூப்பர்,
நமக்கு அடிச்சாங்க, அவ்வளவுதான். இந்த டெஸ்ட்ல நம்ம ஜாயின் பண்றோம், அப்பாயின்மெண்ட் வாங்குறோம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா சிஸ்டர் சொன்ன மாதிரி இன்னும் பல நூறு கணக்கான ஆயிரக்கணக்கான சிஸ்டர்ஸ் அங்க உள்ளக்குள்ள வீடியோ பார்த்துட்டு இருப்பீங்க. நிச்சயமா நீங்க பிரதர்ஸ், நான் வந்து சிஸ்டரை மட்டும் சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க. பிரதர்ஸ், அண்ணன், தம்பி எல்லோருமே வந்து பாத்தீங்கன்னா கிளியர் பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அது எல்லாமே இந்த பேட்ச் வழியா பண்ணலாம். நூறு சதவீத வெற்றி. அப்படி வரலைன்னா money back guarantee. Thank you so much. வேற ஏதாவது சொல்லணுமா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட? இல்லையா?
நான் போறேன், படிக்க போறேன் நானு.
சரி, okay, thank you, thank you. Jai Hind.